Hello friends, நம்ம தோட்டத்தில் குறவு மீன் வளர்க்கலாம்னு பள்ளம் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பள்ளத்தில் தண்ணி விட்டால் தண்ணியே நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் ஓடி உறிஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருபது மீன் கிட்ட பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இருபது மீனுமே அந்த கேனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டுருந்தேன். அந்த கேனில் யாரோ தப்பி தவறி அந்த கேனை யாரோ தண்ணி குழா திறந்து விட்டுருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குழா திறந்து விட்டோன்னா மொத்தமே தண்ணி ரொம்பிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ரொம்ப போனதால் ஃபுல்லாக இருபது மீன் கிட்ட பிடிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பதினேழு மீனுக்கு மொத்தமே வெளியே போய் செத்து போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இறந்து போனால் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. மூணு மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் உயிர் போயிடுச்சு. அந்த நான் முயற்சியை கைவிட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பள்ளத்தை எப்படியாவது நான் ரெடி பண்ணிட்டு மீன் திரும்ப வளர்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு பேக் சைட்லேயே வந்து தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு பள்ளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பள்ளத்தில் கொஞ்சம் தண்ணி தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மழை தண்ணி. அந்த மழை தண்ணி தேங்கிற பள்ளத்தில் தான் நம்ம மீன் வந்து வளர்க்க போகிறோம். அந்த மூணு மீனாவது நம்ம காப்பாற்றலான்னு மூணு மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப பிடிச்சிட்டு இருக்கேன். அந்த கொஞ்சம் தண்ணியிலேயே மீன் பிடிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஓடி ஓடி போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீனை வந்து நம்ம பள்ளத்தில் விட்டுடலாம். அந்த மீன் விட்டோன்னா நம்ம கண்டிப்பாக வந்து அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ஆறு மாதத்தில் பெருசாகிடும். அந்த ஆறு மாதம் பெருசானோடனே அந்த மீனை பிடிச்சி நம்ம அதையும் வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அந்த மீன் எப்படி பிடிக்க போகிறோன்னு அந்த பள்ளத்தில் நான் உங்களுக்கு விடும்போது காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீன் பிடித்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சின்ன ஒரு கையளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி இருக்குது. அதுவே எகிரி எகிரி ஓடிது ஃப்ரெண்ட்ஸ். குட்டி மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சுண்டு அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாருங்களேன், ஒரு சுண்டு அளவு தான் இருக்குது, அதுவே ஓடிடுது ஃப்ரெண்ட்ஸ். மூணு மீன் பிடிச்சாச்சு. தண்ணி எதனா இருக்கா பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே புளியா மரம் இலையா ஃபுல்லாக கொட்டிகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க நல்லா கிளியராக எந்த மீனும் இல்லை. உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியுதா பாருங்கள். இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கேருந்து டப்பாலேருந்து எடுக்கலாம் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மீன் வந்து இங்கேவே ஒரு மீன் எகிரி விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்களா நீங்கள். ஆனால் நான் பார்க்காம நேராக வந்து எடுத்துன்னு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டப்பா தூக்கின்னு கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேனே, என்னடா டப்பாவில் ஒரு ரெண்டு மீன் தான் இருக்குதுன்னு. மூணு மீன் பிடிச்சமே, ரெண்டு மீன் எப்படி செஞ்சுன்னு அப்படியே நின்ட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டக் ஆகி. ஐயோ ரெண்டு மீன் தான் இருக்குன்னு அப்படியே திரும்ப ரிட்டர்ன் போயிட்டு அதை எடுத்து மூணாவது மீனும் பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்குங்க, மூணு மீன் பிடிச்சாச்சு. அந்த குட்டி குட்டி குறவு மீனை நம்ம வளர்க்க போகிறோம். வளர்த்த உடனே நம்மளும் அந்த மீன் பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய மீனானோடனே அது பிடிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடு போகிறேன். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தை தான் விட போகிறேன். விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ், உயிர் பொழைச்சி போங்க. விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் எப்படி போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.